Rasukutty, என்ன அது கிண்ணத்தை வச்சுக்கிட்டு வயக்காட்டுல உக்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க?
பாட்டி என்கிட்ட பொட்டுக்கடலை வாங்கிட்டு வந்து சட்னி அரைச்சி வைன்னு சொன்னாங்கங்க.
சரி, அரைச்சு கொடுத்தீங்களா rasukutty?
அம்மாட்ட தான் நல்ல பேர் வாங்க முடியல, பாட்டிக்கிட்டயாவது நல்ல பேர் வாங்கலான்னு பொட்டுக்கடலை போட்டு சட்னி அரைச்சேனுங்க.
நான் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு.
அத பாட்டி கிட்ட கொடுக்காம நீ இங்கே ஏன் வச்சிருக்க rasukutty?
பாட்டி சொன்னதை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் போலங்க. யாரும் என்கிட்ட எதையும் தெளிவாவே சொல்ல மாட்றாங்கங்க.
நான் சின்னவன் தானே, நீங்க திருத்த கூடாதா?
என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க rasukutty?
நான் அரைச்ச சட்னியை நீங்களே பாருங்க.
என்ன பண்ணி வச்சிருக்கீங்க காட்டுங்க பாப்போம்.
கடலைய அரைச்சி அதில் அம்மா வச்சிருந்த சாந்து பொட்டை ஊத்திட்டேனுங்க.
புரியலையே, ஏன் அப்படி பண்ணீங்க?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு.
பாட்டி தானங்க பொட்டையும் கடலையும் போட்டு போட்டு கடலை சட்னி அரைக்க சொன்னாங்க, அதாங்க.
Flashback.
பாட்டி என்கிட்ட பொட்டுக்கடலை வாங்கிட்டு வந்து சட்னி அரைச்சி வைன்னு சொன்னாங்கங்க. கடலைய அரைச்சி அதில் அம்மா வச்சிருந்த சாந்து பொட்டை ஊத்திட்டேனுங்க.
End of flashback.
அச்சோ, என்ன இப்படி ஆயிடுச்சே? பாட்டி என்ன சொன்னாங்க rasukutty?
How do I tell you?
வழக்கம் போலதாங்க பாட்டி என்ன திட்டினாங்கன்னு அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டேனுங்க.
தேம்பாறு ஓட்டம்.
சரி, இதை தூக்கி போடாம ஏன் கையிலே வச்சிருக்கிறீங்க?
இதை சாப்பிட்டுட்டு மாடு செத்துச்சுன்னா என்ன பண்றதுங்க? அதான் இங்க குழி தோண்டி புதைக்கலான்னு எடுத்துட்டு வந்துட்டேன்.
எல்லாரும் போடா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன rasukutty புதைச்சிட்டியா? எங்க கிளம்பிட்ட?
வீட்டுக்கு தாங்க.
இப்பவே வீட்டுக்கு போனா பாட்டி திட்ட மாட்டாங்களா?
இது எதையும் தாங்கும் இதயமுங்க.
வரட்டா.